அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சி நாற்பத்தி ஏழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்று பதிவோட முடிவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அது என்னன்னு பார்க்கலாம். எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கொடி பறக்குது. ரஜினிகாந்த், அமலா நடித்த இந்த படத்திற்கு கதை செல்வராஜ், இசை அம்சலேகா, பாடல்கள் வைரமுத்து, திரைக்கதை டைரக்ஷன் பாரதி ராஜா. பாரதி ராஜா சாருக்கு ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அதுக்கு முன்னால் அவர் எடுத்த சில படங்கள் மூலம் அவருக்கு ஒரு மானிட்டரி லாஸ். ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சேர்றாரு. நைன்டீன் செவன்ட்டி செவனில் பதினாறு வயதிலே படத்துக்கு பிறகு பதினோரு வருஷம் கழிச்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சேர்றாரு. பாரதி ராஜா ரஜினிகாந்த் காம்பினேஷன் அப்படின்னு ஒன்று எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் வந்து மணிவண்ணனை வில்லனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவருக்கு வந்து டப்பிங் கொடுத்தது பாரதி ராஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தாதாவாகவும் ஈரோடு சிவகிரின்ட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த ரெண்டு கேரக்டர்லையும் தூள் கிளப்புவார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த கஞ்சா லாரிகள்லாம் மாட்டிக்கும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் மணிவண்ணனுக்கும் நடு நடுவில் நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவரும் வெளுத்து கட்டுவார், இவரும் வெளுத்து கட்டுவார், ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்டைலாக நடிப்பாங்க. அதுக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா சாரோட வாய்ஸ் தான். அதே போல் பாடல்கள், ஹம்சலேகா, சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, ஹோ காதல் என்னை காதலிக்கவில்லை, இப்படி பாடல்களும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வந்து இளையராஜா பாரதி ராஜா காம்பினேஷனோட கம்பேர் பண்ணக்கூடாது. இவர் இவர் பங்குக்கு நல்லா பண்ணியிருப்பார். இதெல்லாம் இருந்தும் இந்த படம் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா, ஒரு மகேந்திரன் சார்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜானி, கை கொடுக்கும் கை, முள்ளும் மலரும்னு அவர் வந்து அவரோட வழியில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கூட்டிகிட்டு போயிருப்பார். இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எது பெஸ்ட்டாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தொடர்ந்து படம் எடுத்தவர் S P Muthuraman. S P M Raj Rajini combination பார்த்தீங்கன்னா எல்லா படமும் சூப்பராக இருக்கும். சூப்பர் ஸ்டாருக்கு எது நல்லா வரும்னு தெரிஞ்சு எடுத்திருப்பார். ஆனால் பாரதி ராஜா வந்து சூப்பர் ஸ்டாராக அவர் வழிக்கும் கூட்டிகிட்டு போகல, சூப்பர் ஸ்டார் வழியில் இவரும் வரல. ஒரு மாதிரி ரெண்டு கட்டான எடுத்ததுனால இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் உழைத்து வாழ வேண்டும். விஜயகாந்த், ராதிகா, ராதாரவி நடித்த இந்த படத்தின் தயாரிப்பாளர் கோவை தம்பி, இசை தேவேந்திரன், பாடல்கள் வைரமுத்து, டைரக்ஷன் அமீர்ஜான். இளையராஜா கோவை தம்பி காம்பினேஷனே கேட்டுட்டு இருந்த நமக்கு வந்து கோவை தம்பி சார் வந்து இளையராஜா விட்டு பிரிஞ்சு மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் நாடின டைமில் வந்த ஒரு படம் இது.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்னு ஜேசுதாஸ் பாடிய அந்த சோலோ சாங் ஆகட்டும், முத்துக்கள் பதிக்காத கண்ணில் முத்தங்கள் பதிக்கட்டுமான ஜேசுதாஸும் சித்ராவும் பாடிய டூயட், இதெல்லாம் பாட்டெல்லாமே நல்லா இருக்கும். பட் நம்ம வந்து என்னென்னா, நம்ம அந்த கோவை தம்பி முதலான் பிக்சர்ஸ் இளையராஜா அப்படியே கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால இந்த பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிடிக்காது. பாட்டு எல்லாமே ஹிட்டு தான். பட் நம்ம கோவை தம்பி இளையராஜானே கேட்டு வந்ததுனால உடனே நம்ம என்ன பண்ணுவோம், சே இதுக்கு முன்னால் கோவை தம்பி படத்தில் பாட்டில் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இல்லையே அப்படி தான் நினைப்போம். இது அந்த மாதிரி தான். பட் பாடல்கள் நல்லாயிருக்கும். விஜயகாந்துக்கு இது ஒரு வெற்றி திரைப்படம். நைன்டீன் எயிட்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கலியுகம். பிரபு, அமலா, ரகுவரன், கீதா நடித்த இந்த படத்திற்கு இசை சந்திரபோஸ், எழுதி இயக்கியவர் கே சுபாஷ். ரகுவரன், பிரபு ரெண்டு பேருமே அவங்க அவங்க கேரக்டரை ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம். இந்த படத்துக்கு வந்து கலியுகம்ங்கிற பேரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடை வந்தது. சென்சாரில் வந்து இந்த பேரை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சர்டிஃபிகேட் தரமாட்டேன்ட்டாங்க. யுகம் அப்படிங்கிற பேரில் தான் அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஆனால் திரும்ப ரிவைசிங் கமிட்டிக்கு போய் அங்கே வந்து வெற்றி பெற்று கலியுகம்ங்கிற அந்த டைட்டிலை வாங்கிட்டு வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. பதினொன்று எண்பத்தெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் இது எங்கள் நீதி. நிழல்கள் ரவி, ராதிகா, ராம்கி, விஜய் நடித்த இந்த படத்திற்கு கதை சோபா சந்திரசேகர், வசனம் மு கருணாநிதி, எஸ் ஏ சந்திரசேகர், இசை இளையராஜா, டைரக்ஷன் எஸ் ஏ சந்திரசேகர். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நெட்லலாம் ஒரு ஃபோட்டோ வரும். ராம்கியோட வந்து விஜய் வந்து ஒரு சின்ன பையனாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அந்த பாடல் காட்சி இடம்பெற்ற படம் இந்த இது எங்கள் நீதி படம் தான். படத்துக்கு வந்து வெறும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் அந்த பீரியடில் வந்தது. படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. நைன்டீன் எயிட்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் வந்து இன்னும் சில படங்கள் இருக்குது. அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.